வணக்கம். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்கிர சனிப்பேஷ ராகவே கேதுவே நமோ நமஹா. sri kuberun TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் நண்பன் doctor KR Ramesh Prajapati, financial astrologer. வணக்கம் நண்பர்களே. பலவிதமான சுவையான கிரக மூவ்மெண்ட்டுகளெல்லாம் நார்மலாக நடந்துகிட்டு இருக்கோம் செலஸ்டல் சிஸ்டம் கூட வானவெளியில். அப்படிப்பட்ட வானவெளி வேடிக்கைகளிலே சில போது ஒரு 10க்கு 10 ரூமில் எல்லாரையும் அடைச்சி வச்சு அதுக்கப்புறம் மூவ் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லா கிரகங்களும் ஒரு கட்டத்துக்குள்ளே, ஒரு ராசி கட்டத்துக்குள்ளே அமைவதும் அவர்கள் திருப்பி விலகி செல்வதும் ஒரு வழக்கமான ஒரு விஷயமாக நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு முன்னே நாம் பார்த்திருக்கிறோம். கோவிடுக்கு முன்னாடி 2016-17 அந்த ரேஞ்சில் பார்க்கும்போது தனுசு ராசிக்குள்ளார அனைத்து விதமான கிரகங்களும் ஒரு சேர்க்கையை கொண்டு வந்தது. ஆனால் அந்த இடம் போராட்ட களம் தனுசு அப்படிங்கும்போது அந்த போராட்ட களத்தினுடைய எஃபெக்டு அந்த இடத்தில்தான் மகாபாரதம் என்ற போர் என்ற உச்ச காலத்திலே இருந்தது. அந்த 14 நாள் போர் இருந்தது அப்படிங்கிற அந்த எஃபெக்டு. அப்புறம் கண்டினியூஸாக 3 கிரகணங்கள் வந்தது. அந்த கிரகணங்களினால் உடைய எஃபெக்ட்டுன்னு நிறைய எஃபெக்டை வந்து அடிஷ்னலாக போட்டுக்கிட்டோம். அதுலேயும் குருவும் சனியும் பார்த்து கொண்ட எஃபெக்டில் வரக்கூடிய சுனாமி மாதிரி விஷயங்கள், இப்படி பலவிதமான கிரக மாற்றங்களை இந்த கிரகங்கள் தன்னுடைய பரிமாற்றங்களினாலும் பார்வைகளினாலும் ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை நம்ம பார்ப்போம். அப்படி பார்த்தபோது தான் நிறைய நேச்சுரல் கலாமிட்டி அப்படின்னு சொல்லுவோம், இயற்கை அழிவுகள் அப்படின்லாம் உண்டு, நம்ம எதிர்பாராத விஷயங்களெல்லாம் நடந்தது அப்படின்னு பார்க்கிறோம். இப்படிப்பட்ட நிகழ்வான ஒரு விஷயந்தான் இப்போது மார்ச் 30ஆம் தேதி மீன ராசிக்குள்ளார இதே மாதிரி சூரியன், சந்திரன், சனி, சுக்கிரன், ராகு மற்றும் புதன் இவர்களெல்லாம் சேர்கிறார்கள். இந்த ராகு சாயா கிரகம் எடுத்துக்கிட்டோம்னா மற்ற 5 கிரகங்கள் ஒன்றாய் சேர்வது அப்படின்னு வைத்துக்கொள்ளலாம். எப்போ சூரியன் சந்திரன் ராகுவுடன் தொடர்பு வந்ததோ அன்றைக்கி கிரகணம்னு பேர், சூரிய கிரகணம் வந்துடும் அன்றைக்கி. அதனால் அந்த டேயில் சூரிய கிரகணம், ஆனால் இந்தியாவில் தெரியாது, ஆனாலும் கிரகணோட எஃபெக்ட் இருக்குமானா இருக்கும் அப்படின்னு வச்சுக்கணும். ரெண்டாவது முக்கியமான விஷயம் இதில் புதன் அப்படின்னு இருக்கிற நீச்ச கதி அப்படின்னு போவார். அதனுடைய தன் தன்மையை இழக்கக்கூடிய அவர் வக்கரகதியிலே நீச்சமாகிறார் அப்படின்னு பார்க்குறோம். சுக்கிரனானவர் உச்சகதிக்கு போவர், அவரும் வக்கரகதியில் இருக்கிறார்னு பார்க்கிறோம். சனி என்ற பகவான் வந்து கும்பராசியிலிருந்து 29ஆம் தேதி 30ஆம் தேதி உள்ளார், அப்போ தான் வீட்டுக்குள்ளே நுழையிறார் அப்படின்னு 30ஆம் தேதி உள்ளே வருவார். இப்படி எல்லாருமே அந்த காலகட்டங்கள் ரொம்ப வித்தியாசமான நாட்களில் இருக்குது. அதில் இன்னும் சுவையானது என்னென்னா, இந்த வீட்டுக்குரிய எங்கே உட்காந்துருக்கிறார் அப்படின்னு பார்த்தா 3ஆம் இடம்னு சொல்லக்கூடிய இடத்துல, இந்த வீட்டினுடைய 3ஆம் இடம் வந்து முயற்சி ஸ்தானம் அப்படிங்கிற இடம், அங்கே குரு அமர்ந்திருப்பார்.
அப்போ குருவுடைய அமர்ந்த இவருடைய பரிவர்த்தனை யோகம்னு சொல்லுவாங்க. சுக்கிரனுக்கும் குருவுக்கும்லாம் பரிவர்த்தனை யோகம், ஒருத்தர் வீட்டில் மாற்றி உட்கார்ந்துருக்கிறது அப்படிங்கிற போது மாற்றி உட்காரக்கூடிய சுக்கிரனுடைய வீடு வந்து வக்ரம் என்ற இடத்துல அமர்ந்திருப்பதும், குருவானவர் மூன்றாம் இடத்துல ரிஷபத்தில் அமர்ந்திருப்பதும் எப்படி நமக்கு எஃபெக்ட் இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இவங்க எல்லாரையுமே, இந்த கிரகங்கள் எல்லாரையுமே கேதுன்னு ஒரு கிரகம் இருக்குது. அந்த கிரகம் சாயா கிரகம். அவர் ஏழாம் பார்வையாக பார்க்க கொன்றார். இந்த கேது தான் பல விதத்திலும் தனத்தை கொடுப்பவரும் தனத்தை பிடுங்குவரும். அதாவது பாம்புல இன்னொரு பாம்பு தலை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, தலை பாம்பு தலை பார்த்துக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். கருணாகம் பார்த்து கொண்டு இருக்கும்போது இருக்கக்கூடிய விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு நல்ல ஒரு சுவாரஸ்யமான விஷயங்களும் இதில் இருக்கிறது. இதனால் ஒரு பயம் வரும், எங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் கேட்போம் இல்லையா, எங்கள் ராசி நல்லா இருக்குதுங்களா, மீன ராசிக்குள்ளே இத்தனை பேர் அமகலம் பண்ணால் மீன ராசி நல்லா இருக்குமா அப்படின்லாம் ஒரு கேள்வி வரும். அப்படிப்பட்ட கேள்விகளுக்கு நாம் தொடர்ந்து பதிலை ராசிகள் வழியாக பார்ப்போம். வணக்கம் ரிஷபராசி அன்பர்களே, எதை செஞ்சாலும் நான் கரெக்டாக செக் பண்ணி தான் செய்வேன். எனக்கு மனசில் என்ன பட்டுதோ அதை தான் செய்வேன். அடுத்தவன் எதை சொன்னாலும் நான் டீவியேட் ஆக மாட்டேன் அப்படின்னு ஒரு நல்ல ஃபேர்மாக ரெஸ்ட்ரிக்டடாக இருக்கக்கூடிய பர்சன் நீங்கள். அவ்வளோ சீக்கிரம் உங்களை யாரும் டிஸ்டர்ப் பண்ணி உங்களை அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதுங்கிறது பிரம்ம பிரயத்தனம் அப்படின்வாங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு உங்கள் ராசிக்குள்ளேயே அமர்ந்திருக்கிறார் ஒரு குரு அப்படிங்கிற தனகாரகன். இரண்டாம் இடம் அப்படிங்கிறது 12க்குரியவனும் அவர்தான் 7க்குரியவன், 7 12க்குரியவனான செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். உங்களுடைய ராசியிலிருந்து ஐந்தாம் இடம் அப்படிங்கிற குழந்தை ஸ்தானம், குழந்தைகளுக்கான இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது அதிர்ஷ்டஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல கேது அமர்ந்திருக்கிறார். இவங்கெல்லாம் வெளியில் அமர்ந்திருக்க மொத்தமாக எல்லாரும் சேர்ந்து ஒரே கூட்டம் அமர்ந்திருக்கிறது இடம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசியிலிருந்து 11வது இடம் இன்னும் இருக்கிற லாபஸ்தானம். உங்கள் லாபத்துக்கிட்ட போய் எல்லோரும் உட்கார்ந்துருக்கிறாங்க. யாரெல்லாம் உட்காந்துருக்கிறாங்கன்னா சூரியன், சந்திரன், சனி பகவான், புத பகவான், சுக்கிர பகவான் என்று 5 பேரும் கூடவே ராகுவும் தொடர்போடு இருக்கிறார். இந்த ராகு இருக்கிறதுனால சூரிய சந்திரனுடைய சேர்க்கை வந்து கிரகண சேர்க்கைன்னு சொல்லுவோம். அப்போ சூரிய கிரகண சேர்க்கை இருக்கிறது பார்ப்போம். இந்த புதனும் சுக்கிரனும் வக்கரகதியில் வேறு அமர்ந்திருக்கிறார்கள். 29ஆம் தேதி மார்ச் அன்று தான் சனி உள்ளே நுழைகிறார். அதனால் அப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக வந்து உட்காந்துருக்கிறார். அப்போது ஒரு வீட்டுக்குள்ளார 10க்கு 10 வீட்டுக்குள்ளே ஒரு 6 பேர் உட்காந்துருக்காங்க. 10 10 ரூமுக்குள்ளே ஒரு 6 பேர் உட்காந்தா கிரக யுத்தம்னு நடக்கும்.
அப்படிப்பட்ட கிரக யுத்தமான சூழ்நிலையில் லாபம் அப்படிங்கிற இடம் உங்களுக்கு. அப்போ லாபத்துக்கிட்ட போய் எத்தனை பேர் உட்காந்தா என் லாபம் பங்கப்படுமா இல்லை நல்லது நடக்குமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரதானே செய்யும். அப்போ அதை கரெக்டாக அட்டன் பண்ணணும் அப்படின்னா இந்த வெளியில் இருக்கக்கூடிய முதல்ல இந்த 3 பேர் இருக்காங்களே, குரு, செவ்வாய் அண்டு கேது, இந்த 3 பேரும் 1ஆம் இடம், 2ஆம் இடம், 5ஆம் இடத்து பிரகாரம் எனக்கு லாபத்தை கொடுப்பாங்களா அப்படின்னு முதல்ல பார்க்கணும். 1ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த குருவானவர் உங்களுடைய 8ஆம் இடத்துக்கும் 11வது இடத்துக்கும் 8, 11 தொடர்பானவர் அப்படிங்கிறதுனால அவர் அங்கே அமர்ந்திருக்கிறதுனால உங்களுடைய 1ஆம் இடத்துல இருந்ததுனால எப்பயுமே உங்களை மனசில் வந்து ஒரு பயத்தை கிரியேட் பண்ணிகிட்டே இருப்பார். குரு பெரிய கிரகம். அது இப்போ இருக்கிறது வந்து ரோஹிணி நட்சத்திரத்தில் பிரம்மா அப்படிங்கிற தேவத்தை கீழே இருக்கார். அப்போ தலையெழுத்து மாறுமா அப்படிங்கிற ஒரு பெரிய கன்ஃபியூஷனில் கொடுப்பார். என்னன்னு புரியல சார், ஏதோ ஒரு இனம் புரியாத கவலை என்னை வாட்டுது அப்படின்னு சொல்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. எதை எடுத்தாலும் கொஞ்சம் நஷ்டம் ஆகுது சார், ஒன்றும் புரியல, ஏதாவது ஒரு கிரகச்சேர்க்கையில் ஏதாவது ஒரு மாற்றங்கள் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணும். இதுக்கு தொடர்பாக இன்னொருத்தர் இருக்கார், 7, 12க்கு தொடர்பானவர் 2ல் அமர்ந்திருக்கிறார்னு பார்த்தோம். இவர் என்ன பண்ணுவார்னா செவ்வாய், இவர் என்ன பண்ணார், கொஞ்சம் வியாதி கொடுப்பார், மனக்கவலைகள் கொடுப்பார், கொஞ்சம் பெட் ரிட்டன் அப்படிங்கிற ஸ்டேஜும் கொடுப்பாங்க. 5ல் உட்கார்ந்துருக்கிற கேதுவான் நல்லா இருக்காருன்னா நார்மலாகவே இருக்கிறதையே கெடுக்கிறவர் அவர். ஒழுங்காக போயிட்டு இருந்த வண்டி நிற்கும், ஒழுங்காக போயிட்டு இருந்த விஷயங்கள்லாம் டக்கு டக்குன்னு செலவு வச்சுட்டே இருக்கும். வீட்டில் புதுசாக எழுது பார்த்தீங்கன்னா டியூப்லைட் ஒர்க் பண்ண இல்லை எரியாது, இல்லை ஏசியை போட்டால் ஏசி ஒர்க் பண்ணாது, எதையான ஒன்று செலவு வச்சுக்கிட்டே இருக்கும். மாற்றி மாற்றி செலவுகள் இருந்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை கொடுத்துக்கிட்டு இருக்கிறார். இந்த மாதிரி சூழ்நிலை ஏதாவது ஒருத்தராவது நல்லா இருக்காரா, எனக்கு நல்லதை மட்டும் சொல்லுங்கள் பார்ப்போம் அப்படின்னா, உங்களுக்கு 11வது இடத்துல இருக்கக்கூடியவர் 3ஆம் இடத்து அதிபதியும் 4ஆம் இடத்து அதிபதியும் இவங்க 2 பேரும் சந்திர சூரியன் சேர்க்கை அப்படின்னு வச்சுருக்கிறோம் இல்லையா, அந்த ஒரு நாள் அப்படி இருந்தால் கூட காரிய வெற்றியை கொடுக்கக்கூடியவர்கள் 2 பேரும் ஒன்றா சேர்ந்துருக்கிறாங்க. அதனால் சந்தோஷமும் காரிய வெற்றியும் ஒன்றா உட்காந்துருக்கு லாபத்தில். அதனால் இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட், உங்களுக்கு டக்குன்னு காசு வரதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த அருங்குருகம் அப்படி ஒரு 90 நாளைக்கு ஓட்டுவாங்க. அப்போ 3 மாதத்துக்கு உங்களுக்கு நல்லா ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி டக்கு டக்கு டக்குன்னு நடக்க போகிறதுன்னு வச்சுக்கோங்க. சுக்கிரன் மீன ராசிக்குள்ளரே உச்சமாவார் உங்கள் ராசிநாதன். இப்போ பரிவர்த்தனை யோகத்தில் குரு வந்து இங்கே உட்கார்ந்துருக்கிறார். உங்கள் ராசிக்குள்ளாரே அவருடைய இடத்துல வந்து சுக்கிரன் அமர்ந்திருக்கிறார். ஆனால் வக்ரகதியில் அமர்ந்திருக்கிறார். அதனால் எதிர்பாராமல் ஏதோ ஒரு விஷயத்தில் யாரோ கூப்பிட்டாங்க, ஃப்ரெண்டு கூப்பிட்றாங்க, இல்லை ரிலேஷன்ஸில் யார் வீட்டில் நல்ல ஒரு போஜனம் சாப்பாடு விஷயங்கள்லாம் நல்லா இருக்குது, விசேஷங்கள்லாம் நடக்குது, விருந்து நடக்குது, வாங்கன்னு கூப்பிடுவாங்க. நீங்கள் போயிட்டு சாப்பிட்டுட்டுலாம் வரலாம்.
அதே மாதிரி உங்களுடைய ராசியினுடைய 2ஆம் இடத்தில் இருக்கக்கூடியது புதனுடையது. 2க்கும் 5க்கும் உரியவன் பஞ்சாமதிபதினு சொல்லக்கூடாது. தனத்துக்கும் 5வது இடத்துக்கும் இருக்கிறவர் அவர் லாபத்தில் இருந்தால் டெஃபினட்டாக உங்களுக்கு நிறைய வரவு உண்டு. அதனால் எப்படியான ஒரு வந்த மச்சான் நான் உங்களுக்கு வந்து ட்ரெஸ் வாங்கிட்டு வந்து கொடுத்தேன்னு உங்கள் வீட்டிலேருந்து ஏதாவது ஒருத்தர் ஒரு ரிலேஷன் வந்து உங்களுக்கு ஆடை ஆபரணங்கள் கொண்டு வந்து சேர்க்க, பொருட்சேர்க்கைகள்னு சொல்லுவோம், எதானு வந்து கொடுத்துட்டு போவாங்க. இந்த விஷயமும் நல்ல விஷயம் நடக்கிறதுனால சந்தோஷமாக இருக்கலாம். உங்களுக்கு கெடுதல் பண்ணக்கூடியவர் நீங்கள் பயந்துக்கிட்டு இருந்த இந்த 9ஆம் இடத்து 10ஆம் இடத்துக்கு அதிபதியான சனி கிரகம் ரொம்ப நல்ல விஷயத்துக்கு போகிறார். 11ல் வந்துட்டு அவர் லாபத்தை கொடுப்பார். 11ல் அவரோடு சேர்ந்து தொடர்பாக கொடுக்கக்கூடிய ராகு, அவர் சேர்ந்து 2 பேரும் சேர்ந்து என்ன பண்ணுவாங்க, உங்கள் லாபத்தை கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. எப்படியாவது எதாவது பண்ணிங்கன்னா, ஏதாவது கடமாக பண்ணிங்கன்னா தனம் வந்துடும். ஸோ ஒரு 90 நாள் அப்படியே வச்சுக்கலாம். இங்கேருந்து 90 நாள்னால் 30ஆம் தேதி மார்ச்லேருந்து வச்சுக்கோங்க. அடுத்த 3 மாதத்துக்கு எப்படியான உங்களுக்கு அகடகடமாக பணம் வந்துடும். ஸோ அதனால் இப்போ கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க இல்லையா, எனக்கு என்ன ஆக போகுதுன்னு மனசில் ஒரு குறை இருந்துச்சு இல்லையா, அந்த குறை நீங்கிவிடும். அது நல்ல ஒரு மனசில் வச்சுக்கிடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படும். ஏற்கனவே இருந்த அந்த செலவுகள் கொஞ்சம் கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும். பொருளெல்லாம் வர ஆரம்பிச்சினாலே எல்லாருக்கும் அந்த தைரியம் வந்துடும். நேச்சுரலி உங்கள் தைரியம் நல்லா வந்துடும். அதே மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய உங்களுக்கு உடம்பு சரியாகிறது, அதே மாதிரி உங்களுடைய கால்நடைகள் எல்லாம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தது இல்லையா, அதுவும் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாக ஆரம்பிச்சிடும். எல்லாருக்கும் ஒரு சுபிட்சமான நேரங்கள் வந்து விட்டதுன்னா, ஆமாம், சுபிட்சத்தை நீங்கள் நோக்கி செல்லக்கூடிய நாள் அப்படிங்கிற நாள் தான் இந்த கூட்டுக்கிரக சேர்க்கை. இந்த கூட்டுக்கிரக சேர்க்கையில் இவங்க 2 பேரும் வக்கரமாக இருக்காங்கன்னு சொன்னேன். புதனும் சுக்கிரனும் வக்கரகதியில் இருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு சின்ன கன்சர்ன், அதாவது நிறைய வராது, கொஞ்சமாக வரும்ன்ற இவங்க 2 பேரும் தான் வச்சுருக்காங்க. ஆனால் சனி போல் கொடுப்பார் இல்லை. அதனால் சனி தெய்வத்தை அப்படி நினச்சிட்டிங்கனாலே காசு வந்துடும். அப்படின்னா இந்த சனி தெய்வத்தைக்கான உகந்த விஷயம் என்னன்னாக்க, எவ்வளவு தூரம் ஹெல்ப் பண்ணுறீங்க, யாருக்கு ஹெல்ப் பண்ணும், நமக்கு கீழே அடிமட்ட தொண்டர்கள்னு சொல்லக்கூடியவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது. ரோட்டில் போகிறீங்க, ரோடை கூட்டிகிட்டு இருக்கிறாங்க அந்த தொழிலாளர்கள், துப்புரவு தொழிலாளர்கள், அவர்களுக்கு என்ன முடியுமோ ஹெல்ப் பண்ணுங்கள். அதே மாதிரி வெளியில் வரீங்க, மின் வண்டிகளெல்லாம் எடுத்துக்கொண்டு செல்லுகிறார்கள் சிலவங்கெல்லாம் பார்க்குறோம், அவங்கெல்லாம் கஷ்டப்பட்டு கார்ப்பரேஷன்லலாம் ஒர்க் பண்ணுவாங்க, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். யாரெல்லாம் கீழ்நிலையில் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய 12ஆம் இடத்துக்காரர் 2ல் அமர்ந்திருக்கிறார் அப்படின்னா செவ்வாய் 2ல் அமர்ந்திருக்கிறார், தனகாரகன் இடத்துல அமர்ந்திருக்கிறார். இவர் உங்கள் வீட்டில் வியாதிகள் எல்லாம் கிரியேட் பண்ணுறார். ஏதோ இனம் புரியாத உடம்புக்கு சரி போகிறது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இது தீர்வதற்கு மருத்துவ செலவுகளை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு காவல்துறைகள் இருக்கிற அன்பர்கள் எல்லாம் இருப்பாங்க இல்லையா, இந்த டிராஃபிக் போலீஸஸ்லாம் வெயிலில் காஞ்சிட்ருப்பாங்க. நல்ல ஒரு 10 பாட்டில் தண்ணியை வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சு அழகாக கொண்டு போய் அவங்ககிட்ட கொடுங்க. இல்லையா ஐஸ் போட்டு மோர் கொடுங்க, இல்லை வெறும் மோரை வாங்கி கொடுங்க. இப்படி ஏதானு ஒன்று அவங்களுக்கு பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, அவங்க ரொம்ப நல்ல பிரதர், சூப்பராக கொடுத்தீங்க, இல்லைம்மா சூப்பராக பண்ணீங்க அப்படின்னு ஒவ்வொருத்தரும் வாழ்த்த ஆரம்பிப்பாங்க. இந்த வாழ்த்துக்கள் உங்களுக்கு பரிகாரமாக மாறிவிடும். அதனால் இது ஒரு நல்ல பரிகாரமாக வரக்கூடிய நாட்கள் எல்லாம் வெயில் காலமாக இருக்கிறதுனால இதை நீங்கள் செய்யும்போது இவர்கள் மூலம், அதாவது உடுப்பு ஆடை வந்து யூனிஃபார்ம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒர்க்கர்ஸ் அவங்களுக்கெல்லாம் நீங்கள் ஹெல்ப் பண்ணும்போது அப்படியே சனி பகவான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிருவார். இது ஒரு சூட்சமம். அதனால் சனி நல்லவர், கொடுக்க போகிறார். எப்படி கொடுப்பார்னா, இவங்களுக்கெல்லாம் செய்ய செய்ய தனம் பெருகும் அப்படிங்கிறதுல ஒரு டவுட்டும் வேண்டாம். அழகாக உங்களுக்கு மல்டிஃபுல்ட்டாக வேணும். அதே மாதிரி கொஞ்சம் மாற்றுத்திறனாளிகள் அப்படின்னு சொல்லுவோம், கால் கை முடியாதவர்கள், இவர்களுக்கு நீங்கள் உதவுவதனாலும் இந்த சனி பகவானானவர் 11வது இடத்திலிருந்து உங்களுக்கு 3ஆம் இடமாக பார்க்க போகிறார். அப்போது உங்களுடைய காரியங்களுக்கு அனுகூலமான வாழ்க்கை முறைகளை உங்களுக்கு ஈஸியாக அமைச்சு கொடுத்துருவார். இப்படி உங்களுடைய தெளிவான விஷயங்கள் எல்லாம் நீங்கள் அழகாக செய்யக்கூடிய ஒரு காலகட்டத்தை நீங்களே அமைத்து கொள்ள முடியும். அப்படின்னா எனக்கு நல்லா தான் இருக்கா சார் இந்த மூமெண்ட்னா, நான் சொல்லலாம் 75லேருந்து 80% நீங்கள் கிளியராக இருக்கீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் தைரியமாக வரக்கூடிய அந்த கிரக சேர்க்கையை வணக்கத்துடன் நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். வாழ்க வளத்துடன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.